அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாம் இருக்கக்கூடிய இடம் வந்து திருச்சி ஏர்போர்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே உள்ளது தான் இந்த பள்ளியாசை. பள்ளியாசை பேர் வந்து மஸ்ஜிதுல் ஹுதா. பார்த்துங்க அப்படியா. கணேஷ் நகர் பார்த்துங்க, குண்டூர் பர்மா காலனி பள்ளியாசலை பார்த்துங்க. இந்த அட்ரஸ் இது. நம்ம ஏர்போர்ட்டை விட்டு வந்தால் ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே வலது பக்கம் இருக்குது. ஏர்போர்ட்டை விட்டு லெஃப்ட் சைடில் அந்த காரைக்குடி ரோட்டில் வந்தால் வலது பக்கம் அந்த பள்ளியாசல் இருக்குது. தஞ்சாவூர் டு திருச்சி அந்த ஹைவேல தஞ்சாவூர் திருச்சிக்கு முன்னாடி தஞ்சாவூருக்கு வந்தால் நான் அந்த டோல்கேட்லேருந்து லெஃப்ட்டில் ஒரு அவுட்ரு பைபாஸில் நம்ம வருவோம். இந்த அவுட்ரு பைபாஸில் வந்து இந்த திருச்சி இந்த காரைக்குடி அந்த சாலையை பிடிக்கும் பொழுது அந்த சாலையில் வந்து ரைட் எடுப்போம். அந்த ரைட் எடுக்கும் பொழுது இந்த பள்ளியாசல் ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. திமுக கொடி பறக்கும் லெஃப்ட் சைடில். நம்ம வந்து நம்ம ரோட்டில் லெஃப்ட் சைடில் வந்துருக்கும்போது திமுக கொடி பறக்கும். அதுலேருந்து ஒரு 4-5 கட்டடத்துக்கு அந்தாண்ட தான் இந்த பள்ளியாசல் இருக்குது. அதை பார்த்துங்க இன்ஷா அல்லாஹ். இதில் என்னன்னு கேட்டால் பெண்களுக்கு தனி இட ஒதுக்கி இருக்குது பள்ளியாசலில். அதை பார்த்துங்க, பெண்கள் தொழுதுக்கலாம். எல்லா நேரமும் வந்து பள்ளியாசல் திறந்துருக்கும். நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணி இதை தொழுதுக்கலாம். இன்னொன்று மெயினாக வந்து திருச்சிக்கு விமான நிலையத்துக்கு வரக்கூடியவங்க வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்க தான் அதிகமாக வருவாங்க. பல்வேறு கவலைகளோடு தான் நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய மக்களாக இருக்காங்க. பயணம் போகும்போதெல்லாம் அவ்வளோ கவலையில் போவாங்க. மனைவி மக்கள்லாம் பிரிஞ்சு போகிறோமேன்னு சொல்லி 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும் வர்றதுக்கு, ஊருக்கு வர்றதுக்கு. நீங்கள் வந்து தொழுகையை வந்து வெளியூர் பிரயாணத்தில் இருக்கும்போது பிரயாணத்துக்காக 2 ரக்காய் தொழுகணும். அது வீட்டிலே தொழுதுட்டு வந்துடணும். அந்த மாதிரி பிரயாணத்தில் அந்த வக்து தொழுகை வந்தால் கட்டாயம் தொழுதுட்டு போங்க. ஜம்மு கசர் பண்ணிக்கலாம். லுஹரையும் அசரையும் அசர் நேரத்துலையோ அல்லது லுஹர் நேரத்துலையோ தொழுதுக்கலாம். மகரிபையும் இசாவையும் மகரிப் நேரத்துலையோ இசா நேரத்துலையோ தொழுதுக்கலாம். ஆனால் ஃபஜரை ஃபஜர் நேரத்தில் தான் தொழுகணும். தொழுதுட்டு நீங்கள் இப்போ இறைவன்கிட்ட கையேந்தி கேளுங்க. அதுவா இந்த மாதிரி யாரெல்லாம் என்னுடைய கஷ்டத்தை நீக்கி அருள் விடாலாம், நான் கடன் இல்லாத வாழ்க்கையாக வாழ்னு எனக்கு உடல் வலிமையை குடுறா அல்லாஹ், மன தைரியத்தை குடுறா அல்லாஹ், குடும்பத்தாருக்கு மன அமைதி, உடல் வலிமையை குடுறா அல்லாஹ், இம்மையிலேயே மறுமையில நாங்கள் வெற்றி பெறண்டா அல்லாஹ், என்னுடைய பயணத்தோட நோக்கத்தை சிறப்பாக்கி அருள்டான்னு சொல்லி உங்களுடைய தேவையை கேளுங்க. நீங்கள் சும்மா ஒரு 20,000 சம்பளத்துக்கோ இல்லை 10,000 சம்பளத்துக்கோ கேட்பாங்க. 20,000 சம்பளங்கிறது எனக்கு 60,000 மாதம் கிடைக்கின்றாளா, என் தேவைகள்லாம் நிறைவேறி எனக்கு வருமானத்தில் பரக்கத்து கிடைக்கணும்னு கேளுங்க. நீங்கள் வந்து இறைவனை வந்து நம்ம தரத்தில் வச்சு கேட்காதங்க. நம்ம 20,000 சம்பாதிக்கிறோம், மேலே ஒரு 2,000 கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்க. 20,000ங்கிறது நீங்கள் 2 லட்சம் கூட கேட்கலாம். உலகத்தையே படைச்சு பரிபாலிக்கக்கூடியவன் நம்மளுக்கும் அருள் செய்வான். இந்த பிரயாணத்தில் கேட்கும்போது நமக்கும் இறைவனுக்கும் வந்து என்னன்னு கேட்டால் திரை கிடையாது. நீங்கள் உங்களுடைய இப்போ துவா வந்து கை நீட்டி தொழுத உடனே உடியாறக்கூடிய மக்களாக தான் இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டால் பிரயாண தொழுகையே தொழாத மக்கள் தான் இருக்கிறாங்க. பிரயாணத்தை இந்த மாதிரி தொழுதுட்டு துவா கேட்டுட்டு போகும்போது நமக்கு மன அமைதி ஏற்படும். நம்ம துவா கபூலாகக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் அமையும். அது மனசில் வச்சுட்டு தொழுதுட்டு போங்க. இந்த பள்ளியாசல் வந்து நம்ம ஏர்போர்ட்டில் 3 கிலோமீட்டர் தான். அந்த பள்ளியாசல் நேமே சொல்லிட்டா மஸ்ஜிதுல் ஹுதா. ஓகேங்களா? அந்த நம்ம ஏர்போர்ட் ரோட்டில் ஏறும்போது அந்த பைபாஸ்லேருந்து ஏறும்போது ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே கூட இருக்குது இந்த பள்ளியாசல். பார்த்துங்க, பெண்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.